Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் பதினான்காம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மரகத நாயகி அடிப்பட்ட வேங்கையாய் உலாவிக் கொண்டிருந்தார். பிள்ளைகள் வரட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு என நினைத்திருந்த அதே வேளையில் மகிழன் மாந்தோப்பில் வதனியோடு இருந்தான். மரகத நாயகியின் மகனும் மகளும் உதவிக்காக கை காட்ட சில நிமிடங்களில் கைகள் மீண்டும் உள்ளிழுக்கப்பட்டது. மகிழன் புன்னகைத்தபடி வதனியை அழைத்து கொண்டு வீடு திரும்பினான். போய் ரெஸ்ட் எடு, இல்லாட்டி படி, நான் சாயங்காலம் வரேன் என்று வாசலில் அவளை இறக்கிவிட்டவன் அப்படியே கிளம்பினான். சுமித்ரா அவன் சொல்வதை பார்த்தபடி நின்றவர் மாடிக்கு சென்றார். என்னம்மா பண்ற என கேட்டபடி வதனியிடம் செல்ல, வாங்கத்த, அது வயலுக்கு போனேன், அவர் இப்பதான் கொண்டு வந்து விட்டுட்டு போனார் என்றாள். ம் ம் பார்த்தம்மா, கீழே ஏம்மா வர்றதே இல்ல, தம்பி போக வேண்டான்னு சொல்லிடுச்சா என சங்கடத்துடன் கேட்க, அப்படியெல்லாம் இல்லைங்கத்த என்று உடனே மறுத்தாள். இல்ல, இப்போதெல்லாம் கீழே வர்றது இல்லையே, அதனால கேட்டேன்னா, வேற ஒண்ணும் இல்ல என்றார் சுமித்ரா. அது வேலை முடிச்ச பிறகு படிக்கிறதுக்காக நிறைய புத்தகம் வாங்கி கொடுத்திருக்கார், அதான் கீழே வர்றது இல்லைங்கத்த என்றாள் வதனி. ஓ சரிம்மா என்று நேரம் கிடைக்கும் போது கீழே வந்துட்டு போமா என்றவர் வேறு எதுவும் பேசவில்லை. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா என்று தயக்கத்துடன் வினவியவள் சுமித்ராவின் முகம் பார்த்தாள். கேளுமா என்று குழப்பத்துடன் அவளை பார்க்க, அவர் ஏன் உங்க கூட இல்லாம தனியா இருக்கார் என்று கேட்டதும் சுமித்ராவின் முகம் கலங்கியது போல தெரிந்தது வதனிக்கு. அவ அவ அது ஒண்ணும் இல்லம்மா, தம்பி எப்போதும் அவங்க தாத்தா பாட்டி கூடவே இருந்ததா இங்கேயே இருந்துச்சுமா, நாங்களும் வெளியே இருந்தோம் என்று சமாளித்து வைக்க பிரகாவிற்கும் அவர் ஏதோ சொல்லி சமாளிப்பதாக தான் தோன்றியது. அதனால் அதற்கு மேல் வேறெதுவும் கேட்கவில்லை. தருணிக்கு கூட உடம்பு சரியில்லம்மா, உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா, நேரம் கிடைக்கும் போது வாம்மா என்றவர் கீழே செல்ல வதனியும் எழுந்து கொண்டாள். இருங்கத்த, சாப்பிட்டு போகலாம் என்று கூற, இல்லம்மா சாப்பிட்டு தான் வந்தேன் என்று கிளம்பி விட்டார். மகிழன் ஆசிரமத்தில் இருந்த விஷயத்தை எல்லாம் அவள் சுமித்ராவிடத்தில் கேட்க நினைக்கவில்லை. அவனது அந்தரங்கத்தை அடுத்தவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பவில்லை அவளுக்கு. அது அவனது அம்மாவாகவே இருந்தாலும். எங்களை ஏண்டா அடைச்சு வச்சிருக்கீங்க என கத்திக் கொண்டிருந்தான் மரகத நாயகியின் மகன். இருவரது கட்டும் அவிழ்த்து விடப்பட்டது. ரெண்டு பேரும் சத்தம் போடாம கார்ல ஏறி கிளம்புங்க என ஒரு குரல் மட்டும் அவர்களுக்கு கேட்டது. யாருடா நீங்க, எதுக்குடா கடத்துனீங்க என கத்தி கொண்டிருக்கும் போதே பலார் என்று அறை விழுந்தது அவனுக்கு. இங்கிருந்து போற வரைக்கும் சத்தமே கேட்க கூடாது, கேட்டுச்சு இங்கிருந்து என்னைக்குமே போக முடியாது என்று எச்சரித்த அந்த குரல் யாருடையது என்று இருவரும் குழம்பிக் கொண்டனர். டேய், எங்க அம்மா யாருன்னு தெரியாம கடத்திட்டீங்க, நல்லா அனுபவிக்க போறீங்க என மீண்டும் துவங்க மறுபடியும் விழுந்தது அடி.
தெரிஞ்சுதாண்டா கடத்தணும், திரும்பி அடி வாங்க வேண்டானா சத்தம் போடாம வா என்று காரில் ஏற்றினர் அவர்களை. அரை மணி நேரத்தில் எல்லாம் அவர்கள் இருவரும் வீட்டில் இறக்கிவிடப்பட்டிருந்தனர். மரகதநாயகி வாசலிலேயே காத்திருந்தவர் மகனையும் மகளையும் அணைத்தபடி உள்ளே செல்ல, மம்மி எங்களை கிட்னாப் பண்ணியிருந்தாங்க என்று கூற மரகதநாயகி அமைதியாக எனக்கு தெரியும் என்றவர், இதை பெருசு பண்ணாத பிரபு, இனி இது போல நடக்காது என்று உறுதியளித்தார். அப்போ கடத்தினது யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படிதானே என ஸ்வீட்டி கோபமாய் கேட்க, ஸ்வீட்டி இதை விடுனா விட்டுடு, உங்களை கடத்தினவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் என்றபடி அறைக்குள் செல்ல பிரபுவின் கைபேசி இசைத்தது. ஹை மகிழன் மச்சான் என அழைப்பை அவன் சந்தோஷமாக ஏற்க மரகதநாயகி திகைப்பாய் அதை பார்த்தார். அண்ணா பேசிட்டு என்கிட்ட குடுண்ணா, நான் பேசணும் என்றாள் ஸ்வீட்டி ஆர்வத்துடன். ம் மச்சான் நல்லா இருக்க, இப்போதான் ஜஸ்ட் now, நீங்க எப்படி இருக்கீங்க? நிஜமாவா மச்சான்? ஆ சொல்லவே இல்ல, பாத்தீங்களா? அக்காவை கூட்டிட்டு கண்டிப்பா வீட்டுக்கு வாங்க. இடைவிடாது பேசியவன் இணைப்பை துண்டிக்க மரகதநாயகி கோபமாக பிரபுவை பார்த்தார். நீ இன்னும் அவன் கூட பேசுறியா என்று எரிச்சல் மிகுந்த குரலில் கேட்க, ஆமாம்மா, ஏன் நானும் மச்சானும் வீக்லி ஒன்ஸ் பேசிப்போமே என்று இயல்பாய் கூற, அவரோ கோபத்துடன் இனிமே அவன்கிட்ட பேசக்கூடாது நீ என்று எச்சரித்தார். மா இது என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசுறீங்க, அதுவும் இல்லாம அவரை போய் அவன் இவன் என்று பிரபு சொல்லிவிட்டு செல்ல ஸ்வீட்டியும் மகிழனோடு பேசிக் கொண்டிருந்தார். என் பிள்ளைங்களை எனக்கு எதிரா திருப்புறான் என்று முனகியபடி செல்ல ஸ்வீட்டி சோர்ந்த முகத்துடன் இணைப்பை துண்டித்தாள். மா மா மம்மி என்று அலறிடவும் தன் கனத்த உடம்பை தூக்கி கொண்டு ஓடி வர முடியாமல் மூச்சிறைக்க ஓடி வந்தார். ஏண்டி அலற என்று எரிச்சலுடன் வரவே அவள் அதற்கு மேல் எரிச்சலுடன் மகிழன் மாமாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்றாள் விழிகளை உருட்டி. ஆமா, ஏன் கேக்குற? இப்போது இதற்கென்ன அவசியம் என்று தோன்றியது மரகத நாயகிக்கு. நீங்க எப்படி அவருக்கு கல்யாணம் ஆனதை சொல்லாம விடலாம், ஏன் சொல்லல என்று அழுத்தத்துடன் கேட்க, ஏன் சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? அவன் திடீர்னு மகேந்திரன் கல்யாணத்தன்னைக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதுல உனக்கு என்ன பிரச்சனை என்று பல்லை கடிக்க, என்ன பிரச்சனையா? மாமாவை நான் தானே கல்யாணம் பண்ணிக்கணும், என்ன விட்டுட்டு அவர் எப்படி வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்றாள் ஆத்திரத்தில். என்ன நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டியா என்று திகைப்பாய் கேட்க, இது என்ன கேள்வி, அவர் எனக்கு மாமா, நான் ஆசைப்பட மாட்டேனா என்றவள், வேணும்னே என்கிட்ட இதை மறைச்சிருக்கீங்கல்ல, உங்களால என் மாமா எனக்கு இல்ல என்றவள் மறந்தும் மகிழனை குற்றம் கூறவில்லை. ஏய் என்னடி, அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ அவனை தானே குத்தம் சொல்லணும், அதை விட்டுட்டு என்ன குத்தம் சொல்ற என்று எகிற, அவர்கிட்ட என் பொண்ணை நீ தான் கட்டிக்கணும்னு சொல்லி இருந்தா கண்டிப்பா மறுத்து பேசி இருக்க மாட்டார். ஆனா நீ சொல்லி இருக்க மாட்ட, அதனால தான் அவர் வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் என்று கண் கலங்கி சொல்லிவிட்டு செல்ல மரகத நாயகி அமைதியாக அமர்ந்து விட்டார். நல்ல வேளை அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இல்லாட்டி அந்த அனாதை பையன் என் வீட்டு மாப்பிள்ளை ஆகியிருப்பான். சீக்கிரம் இவளுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்கணும் என நினைத்து கொண்டார். தருணி அமைதியாக அமர்ந்திருக்க பிரகல்யா அவளது முகத்தை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். சில நிமிட அமைதிக்கு பிறகு, என்னை பார்த்துட்டு ஏன் உட்கார்ந்திருக்க, போ பிரகா, உனக்கு கவனிக்க வேண்டிய வேலைகள் ஆயிரம் இருக்கும், போ என்றாள் அலட்சியமாக. அக்கா, நிஜமா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு அத்தை சொல்லித்தா தெரியும் என்றாள் சங்கடமாக. நீங்க தான் பெரிய ஆள் ஆகிட்டீங்க, இனிமேல் நான் எல்லாம் கண்ணுக்கு தெரிவனா என்று இன்னும் இன்னும் அவளை கெஞ்ச வைத்திட நினைக்க மகிழன் மாடியிலிருந்து சத்தமாய் அழைக்க அதன் பிறகு அவள் எங்கே தருணியிடம் கெஞ்ச சிட்டாய் பறந்திருந்தாள். பிரகாவின் செய்கையில் தருணிக்கு இன்னும் கோபம்தான் வந்தது. அவ்வளவு திமிராடி உனக்கு, என்ன மதிக்காம போற என்று அவசியமில்லாத கோபத்தை வளர்த்து கொள்ள மகிழனோ அவளை மேலிருந்து முறைத்து பார்த்திருந்தான். அவன் பார்வைக்கு சில மணி நேரத்திலேயே பொருள் விளங்கும் என்று அறியாமல் அவன் பார்த்ததை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நகர்ந்திருந்தாள் தருணி. வாசலுக்கு எதேச்சையாக வந்தவள் எதிர்கொண்டான் மகிழன். இதுவரையிலும் தருணியிடத்தில் அவன் பேசியதே இல்லை எனலாம். இன்றோ தருணிகா என்று மகிழன் அழைத்திட வியப்பாய் திரும்பினாள் தருணி. என்னையா கூப்பிட்டீங்க என புருவம் சுருக்கி கேட்க, உன் பேருதானே தருணிகா, காது உனக்கு கேட்கும் தானே, இல்ல அவுட் ஆயிடுச்சா என்று கேட்டவனை அதிர்ச்சியாக பார்த்தாள். மாமா என்று இழுக்க அவன் பார்வையில் கப்பென வாயை மூடிக்கொண்டாள். உனக்கு உடம்பு சரியில்லைன்னா உன் ஃபேமிலியில வந்து பார்க்கலைன்னா அங்க பேசு, ஏன் பிரகா கிட்ட கோவிச்சுக்கிறது, அவளை கெஞ்ச வைக்கிறது, இதெல்லாம் இனி ஒரு தடவை பண்ண அப்புறம் செய்யறதுக்கு நீ இந்த வீட்டுல இருக்க மாட்ட என்று எச்சரித்து விட்டு செல்ல, அவ என் சிஸ்டர் என்று வேகமாக சொல்ல, சோ என கை கட்டி இறுக்கமாக நின்றாள். அவகிட்ட எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு என்று திமிராய் தருணி பதிலுரைக்க, உரிமையா என்று எள்ளலாக வினவினான் அவன். ஆமா, அவ என்னோட சிஸ்டர், அந்த உரிமை எனக்கு இருக்குல்ல என்று இன்னுமே திமிருடன் நிற்க, உரிமையாக நடத்தினால்தான் இதுவரை நீ இங்க இருக்க, இல்லாட்டி என்றவன், சிஸ்டர்னா உரிமையாயிரு பேசு, அவளை அடிமையாய் நடத்த நினைச்ச அதோட நீ உன் லைஃப மறந்துட வேண்டியதுதான், மகிழன் கிட்ட வச்சுக்காத என்று விரல் நீட்டி எச்சரித்தான். தருணி உள்ளுக்குள் புகைந்த ஆத்திரத்தில் நிற்க மகேந்திரன் வந்து விட்டான். அண்ணா, இன்னைக்கான லோடு எல்லாம் வந்துருச்சா, கேரளாவில இருந்து டீலர் பேசினார் என்றான். ம் ம் என்று சொல்லும் போதே அவர் என்னை திட்டிட்டு இருக்கார் என்றாள் கோபத்துடன். அடுத்த தடவை அவர் திட்டுற அளவுக்கு வச்சுக்காத என்று முடித்து விட்டான். மகிழன் ஏளனமாய் அவளை பார்த்து சிரிப்பது போல தோன்றியது அவளுக்கு.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.